வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Deutz fahr ஆக்ரோலக்ஸ் எண்பதுங்க, எண்பது ஹெச்பியோட வாழை ஓட்டக்கூடிய பர்ஃபார்மன்ஸ் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வண்டி பார்த்தீங்கன்னா நாய்ஸ் இதுவுமே வந்து கம்மியாக தாங்க இருக்குது. பெருசாக எந்த ஒரு நாய்ஸும் இல்லை, வைப்ரேஷனும் ஓரளவுக்கு கம்மியாக தான் தெரியுது. பதினாறு சைஸ் டயர் போட்டிருக்காங்க. எண்பது ஹெச்பி கேட்டகரிங்க. உங்களுக்கு ஒரு ஆவரேஜாக ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் Deutz fahr வந்து நிறைய பேர் வாழை ஓட்டுறதுக்கு எடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு Deutz ஃபாரை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. அடிக்கடி வந்து வேலை வைக்காது. ஸோ பட் அதே மாதிரி ஸ்பேர்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட் அதிகம் வரதா சொல்லுவாங்க. மற்றபடி உங்களுக்கு Deutz ஃபாரில் பர்ஃபார்மன்ஸ் வைஸும் சரி, இல்லை மற்றபடி மெயின்டெனன்ஸ் சைடும் சரி, எந்த ஒரு தொல்லையுமே இருக்காதுங்க. ஸோ என்னோட அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா Deutz ஃபாரில் யாரும் வந்து இது வந்து கம்மியாக இருக்குது இல்லை குறையா இருக்குன்னு சொன்னதே கிடையாதுங்க. நான் நிறைய பேர்கிட்ட வந்து கேட்டிருக்கேன். அடிக்கடி நான் வந்து ரிவ்யூக்கும் சரி இல்லை வேறு எதுக்காவது பேசும்போதும் சரி Deutz fahr யாராவது வச்சுருந்தா கேட்பேன். அவங்க வந்து ஒரு குண்டுமணி அளவுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா குறை சொன்னதே கிடையாதுங்க. நான் துருவி துருவிலாம் கேட்பேன் கஸ்டமர்ஸ் கிட்ட, அண்ணா இது ஏதாவது இருக்கா இல்லை இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ ஒரு கஸ்டமர் கூட பார்த்தீங்கன்னா Deutz ஃபாரை விட்டு கொடுத்து பேசினதே கிடையாதுங்க நான் பார்த்த வரைக்கும். ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ஒர்த்துங்க. அதே மாதிரி Deutz fahr பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வண்டியோட ஹைட் வந்து கம்மியாக இருக்குங்க. நீங்கள் எந்த வண்டி எடுத்தாலும் சரி வண்டியோட ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷோல்டரை தாண்டாதுங்க. உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஹைட்டே அவ்வளோதாங்க இருக்கும். ஏதாவது வேலை அப்படின்னா ஈஸியாக பார்த்துக்கலாங்க. ரொம்ப ஏறி மெனக்கட்டணுங்கிற அவசியமே கிடையாது.
எண்பது ஹெச்பி creeper gear பத்தொம்போது ஆர்பிஎத்தில் வந்து வச்சு ஓட்டுறாங்க. கீர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஃபார்வேர்டு மூணு ரிவர்ஸ் இருக்குங்க. ஸ்பெஷல் creeper ஆப்ஷனோடு இருக்குது இதில். ஃபினிஷிங் பாருங்கள் எந்த அளவு இருக்குதுன்னு சொல்லிட்டு. கிளட்சு பிரேக்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சஸ்பெண்டட் பெடல் வந்துருங்க. தொங்கு பெடல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்துடும்.
ஸோ ஒரு ரெண்டு மூணு இடத்துல பார்த்தீங்கன்னா லோடு வாங்குச்சிங்க. நான் கூட வந்து இன்ஜின் ஆஃப் ஆயிரும்னு நினச்சேன். ஆனால் சுத்தமாக ஆஃப் ஆகலைங்க. ஒரு ரெண்டு மூணு இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப லோடு கொடுத்தாரு. அண்ணனும் பார்த்தீங்கன்னா நல்லா லோடு கொடுத்து ஓட்டினாரு. ஆனால் ஆஃப் ஆகும்னு பார்த்தா ஆஃப் ஆகவே இல்லைங்க. ஒரு சில இடம்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மேடு. ஸோ இன்ஜின் ஆஃப் ஆகாமல் தம் கட்டி பார்த்தீங்கன்னா ஓடிடுதுங்க. இந்த வண்டியோட சிசின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரம் சிசி வருங்க. அதனால தான் எனக்கு தெரிஞ்சு இன்ஜின் வந்து ஆஃப் ஆக மாட்டேங்குது, அடங்கவும் மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேங்க. ஆர்பிஎம் ரெண்டாயிரத்தி இரநூறு ஆர்பிஎம் வருது. இப்போ பத்தொம்போது ஆர்பிஎம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆர்பிஎம்ல வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. வாழைலாம் பார்த்தீங்கன்னா மீடியமான வாழை தாங்கண்ணா, ரொம்ப ஹெவின்னு சொல்ல முடியாது, ஒரு ஆவரேஜான சைஸ் தாங்க. பட் ஆனால் பர்ஃபார்மன்ஸ் ஓகே, நல்லாவே பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபினிஷிங்லாம். ஹீட்டு மட்டும் லைட்டாக காலுக்கு வருதுங்க, ரொம்ப சொல்ல முடியாது. இந்த நார்மல், ஏன்னா இதில் கார்டு கிடையாதுங்க. மற்ற வண்டியெலாம் கார்டு தருவாங்க, இதில் கார்டு கிடையாது. பட் ஹீட்டு மட்டும் கொஞ்சம் ஆவரேஜான ஹீட்டுங்க. ஏன்னா வாழையோடது க்ரௌண்ட்லாம் நல்லா சூடாகுங்க. ஸோ ஆவரேஜான ஹீட்டு தான், ஹீட்டுன்னெலாம் சொல்லிட முடியாது. ஆவரேஜாக அந்த மெக்கானிசத்துக்கு என்ன ஹீட்டு வருமோ அதுக்கேற்ற ஹீட்டு தாங்க வருது.